அனைவருக்கும் வணக்கம். இன்பம் துன்பம் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்பதை உணர்ந்திடுவோம். அதற்கேற்ப நமது வாழ்வினை அமைத்துக் கொள்வோம். மனித வாழ்வில் இன்பம் துன்பம் இரண்டும் இயல்பானவையே. எல்லா மனிதர்களுமே இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்துத்தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். இரண்டையும் சரிசமமாக அனுபவிக்க தெரிந்தவர்களே பிறருக்கு பயன் கொடுக்கிறவர்களாக மாறுகின்றனர். இப்பதிவில் எப்படி இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக அனுபவித்து வெற்றி பெறுவதற்கான வழிகள் சிலவற்றை காணலாம். இன்பம் துன்பம் என்பது என்னவென்றால், நாம் எதிர்பார்த்த ஒன்று நடந்தால் இன்பம், நடக்காவிட்டால் துன்பம். ஆக எதிர்பார்ப்பதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். துன்பங்கள் எதுவாகினும் தூசிகளைப் போல துணிந்து ஊதி தள்ளிவிடுங்கள். ஏனென்றால் கவலைகள் எவையும் நம்மை கடந்து போவதில்லை. நாம் தாம் அதனை மறந்து செல்ல பழக வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பம் யாருக்கும் நிரந்தரமில்லை. துன்பம் வருகிறது, இன்பம் வருகிறது, பிறகு எல்லாம் கடந்து போகிறது. எப்போதும் நிலைத்திருப்பது சாட்சி மட்டுமே. இந்த சாட்சி துருவங்களுக்கு அப்பால் உள்ளது. நிரந்தரம் என்று சொல்லிக் கொள்வதெல்லாம் நிரந்தரமின்றி போக மாற்றங்கள் மட்டுமே நிரந்தரமாகி போகும் காலத்தின் சுழற்சியால். பயணித்துக் கொண்டே இருக்கின்றேன். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு என் வாழ்க்கை பாதையில். வாழ்க்கை அடுத்த நொடியில் 1000 ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. நம்மை தேவையில்லை என்று நினைப்பவர்களை விட்டுவிடுங்கள். அவர்கள் போக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நம்மை குற்றவாளியாக மாற்றிவிடுவார்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள்தான். நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாகவே இருப்போம். புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டுமல்ல, அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளிலிருந்து மீளவும் தான். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உலகம் உன் வசப்படும்.
ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது. சோகம், துன்பம் ஆகிய இரண்டும் நம் வாழ்வின் நிலையற்ற இரு கண்ணாடிகள். அவற்றை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு ஏதும் இல்லை. துன்பம் உதித்தால் கவலைப்பட வேண்டும் என்றோ அழ வேண்டும் என்றோ அவசியமில்லை. துன்பம் வரும்போது சிரி. சிரித்தால் துன்பம் உதிரும், இன்பம் உதிக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள். இல்லையென்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு பக்கம் இன்பமும் மறுபக்கம் துன்பமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இதில் ஒரு பக்கம் இல்லை என்றால் கூட வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின் இன்பத்தையும் தருவான். வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள். துன்பம் வந்தால் கடந்து செல்லுங்கள். துன்பம் இல்லாத வாழ்க்கையில் சுவை இல்லை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லை. இவை இரண்டும் இல்லை என்றால் அது வாழ்க்கையே இல்லை. இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும். இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுவோமோ என்ற கவலை சிலருக்கு. மனதை திடமாக வைத்திருங்கள். சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்றவல்லது. கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கி விடாதே. அவர் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனையை தாங்க முடியும் என்று உணர்த்தவே. நன்றிகள்.